எல்லாம் லெப்ட் கார்னர்ல எப்படி அவங்க வெளியில கொண்டு கொடுங்க. லெப்ட் கார்னர்ல உங்களுக்காக வேண்டி உணவு வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த உணவை வாங்கி கொண்டு செல்லுங்கள். அத்தனை பேருக்கும் உணவு இருக்குது. லெப்ட் கார்னர்ல உங்களுக்கு உணவு வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்குது. உணவை வாங்கி கொண்டு செல்லுங்கள். உங்களுக்காக வேண்டி லெப்ட் கார்னர்ல உணவு இருக்குது. உணவை வாங்கி கொண்டு செல்லுங்கள். வாசல்ல உங்களுக்காக வேண்டி உணவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. உணவை வாங்கிக்கிட்டு போங்க. உணவு உணவு வாங்கி கொள்ளுங்க. உணவு வாங்கி கொள்ளுங்க. இப்படி வந்துருங்க. லெப்ட் கார்னருக்கு வந்துருங்க. லெப்ட் கார்னருக்கு வாங்க. உணவு வழங்கக்கூடியவர்கள் கொஞ்சம் சீக்கிரமாக அந்த பார்சலை கொடுத்துக்கிட்டே இருங்க. கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்து அனுப்பிடுங்க. எல்லாம் போட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸ்டேஜ் எல்லாம் போடக்கூடாதுன்றாங்க. ஸ்டேஜ் எல்லாம் கண் போடக்கூடாதுன்றாங்க. மக்களோடு மக்களாக நிற்கணுன்றாங்க. ஸ்டேஜ்னா தனியாயிட்டு வரல, எல்லாரும் கூட உட்கார்ந்து. யாராவது போன் போன் யாருக்காவது கிடைச்சிருந்தா மைக்ல பேசிக்கிட்டு இருக்க என்னிடத்துல வந்து கொடுங்க. நான் உரியவர்கள்ட்ட கொடுக்கிறேன். எங்கேயாவது தவற விட்ட பொருள்கள் இருந்தால் அதை என்னிடத்துல கொண்டு வந்து கொடுத்துருங்க. தயவு செய்து எல்லோருக்கும் உணவு தயார் செய்யப்பட்டிருக்கின்றது. எல்லாரும் உணவு வாங்கிட்டு போங்க. தயவு செய்து உணவு வாங்காமல் போயிடாதீங்க. எல்லாரும் உணவு வாங்குங்க. சீக்கிரமா உணவு கொடுத்து அனுப்பிட்டே இருங்க. ரெண்டு மூணு கவுண்டர்ல கொடுத்துருங்க.